ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா 3 ஏக்கரா தோட்டங்க. இந்த தோட்டத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனி கிணறு, தனி போரு, ஃப்ரீ ஏபி சர்வீஸ் இருக்குங்க. இந்த தோட்டம் 2 பிட்டாக அமைஞ்சிருக்குங்க. 2 ஏக்கரை ஒரு பிட்டாகவும் 1 ஏக்கர் ஒரு பிட்டாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதை வசதி அமைஞ்சிருக்குங்க. 16 அடி பஞ்சாயத்து மண் பாதை. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மஞ்சள் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது கிணறுங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிழவரம் ஒரு குளம் ஒன்று இருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் கோபி வட்டம் கோட்டுப்புள்ளாம்பாளையம் அருகில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 80 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் பேசலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த தோட்டம் உங்கள் நண்பருக்கோ உங்கள் உறவினருக்கோ தேவைப்பட்டால் இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.